அன்பு கொண்ட அனைத்து உள்ளங்களுக்கும் மனிதநேயம் கொண்ட மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்கு உண்மை தெரிந்து சொல்வேன். நன்றி சுப்பிரமணிய பாரதி. ஒரு இனத்திற்கு அதனுடைய மொழி, அதனுடைய கலை கலாச்சாரம், அது சார்ந்த பிரதேசங்கள் ஏன் அவசியம் என்பது குறித்து தமிழ் சமூகம் மிகவும் அக்கறையும் அவதானமும் கொள்ள வேண்டிய நேரம் இது. தமிழ் சமூகத்தின் மீது ஒவ்வொரு காலகட்டங்களிலும் வெவ்வேறு விதமான, பொதுவாக நான் இலங்கை தமிழ் சமூகத்தை போகின்றவர், வெவ்வேறு உருவங்களோடு வெவ்வேறு நோக்கங்களோடு இந்த இனத்தை உடைய செறிவையும் இந்த இருப்பையும் கலைக்கும் விதமாக பல முயற்சிகள் இலங்கை வரலாற்றிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது ஆட்சியிலே இருக்கின்ற அனுராவினுடைய அரசு கடந்த காலங்களில் இலங்கையிலே நாடாளுமன்றவர்கள் எல்லோரும் நாட்டை சூறையாடியதன் பயனாக இளம் சமுதாயம் அனுரா மீது ஒரு நம்பிக்கை வைத்து இன்று அனுர அலை இலங்கை முழுவதும் வீசியிருக்கிறது. அந்த அலையினூடாக ஒரு உரையாடல், ஒரு சொல்லாடல் என்று மிகவும் நாகரிகமான முறையில் கூறப்பட்டு வருகிறது. மக்களை ஈர்க்கக்கூடிய வகையிலே கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. இலங்கை தேசியம் என்கின்ற சொல்லு, எல்லோரும் இலங்கையர்களே என்கின்ற அந்த சொல்லாடல், அது மிகவும் பலர் மத்தியிலும், படித்தவர்கள் மத்தியிலும், புலம்பெயர்ந்து வாழுகின்ற மக்கள் மத்தியிலும், குறிப்பாக புத்திஜீவிகள் என்று சொல்லப்படுபவர்கள் கூட அதை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த காலங்களில் சிங்கள அரசுகள் கூறி வந்த இலங்கை தேசியம் என்பதிலிருந்து தற்பொழுது அனுரா கூறுகிற இலங்கை தேசியம் என்பது மாறுபட்டிருக்கலாம். கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த எழுத்தாளர், அரசியல் ஆய்வாளரும் இலக்கியவாதியுமான தம்பியப்பா கோபாலகிருஷ்ணன் அவர்கள் கூறிய ஒரு அண்மையில் ஒரு கட்டுரையில் கூறிய ஒரு கருத்தை நான் இங்கு மேற்கோள் காட்டலாம் என்று நினைக்கின்றேன். கடந்த காலங்களில் சிங்கள பெரும்பான்மையினர் கூறிய இலங்கை தேசியம் என்பது சிங்கள பௌத்த பேரினவாத ஆக்கிரமிப்பு தன்மை கொண்டதாக இருந்தது. தற்பொழுது அனுரா கூறுகின்ற இலங்கை தேசியம் என்பது அதிலிருந்து மாறுபட்டிருக்கலாம். இது ஒரு முற்போக்கு சிங்கள இலங்கை தேசியம் என்று கூட கூறலாம். ஆனால் இது ஒரு முற்போக்கானதாக இருந்தாலும் கூட இதற்குள் தமிழ் தேசியம் கால ஓட்டத்தில் அழிந்து போய்விடக்கூடாது. இதை பாதுகாக்கும் உரிமை தேவை தமிழ் மக்களுக்கு உண்டு என்று சொல்லியிருக்கிறார். அது குறித்து தான் நான் பேசப்போகிறேன். இந்தியாவிலே மேற்கு வங்கத்திலே வங்க மொழியினுடைய இலக்கியங்கள், அவர்களுடைய எழுத்துக்கள், அவருடைய நூல்கள், அவருடைய திரைப்படங்கள் எல்லாம் உலக அளவிற்கு ஒரு மெச்சப்பட்ட ஒன்றாக, உலக தரத்துக்கு ஏற்பட்டதாக வெளிவந்திருந்தது. இந்தியாவிலே ஒரே மொழி ஒரே சட்டம் என்பதற்குள் இந்த வங்க மொழி பேசுபவர்கள் அந்த மேற்கு வங்கம் அதற்குள் தன்னை உள்வாங்கிக் கொண்டு இன்று அங்கு இலக்கியங்கள் உருவாகின்ற எண்ணிக்கைகளும் வங்க மொழியிலே வார திரைப்படங்கள், வங்க மொழியிலே பெருமளவு திரைப்படங்கள் உருவாக்கம் பெறுவதும் இல்லை, அதை இளைஞர் சமுதாயம் பார்ப்பதும் இல்லை. அவர்கள் இந்தி திரைப்படங்களுக்குள் இழுபட்டு தமது கலை கலாச்சாரங்களை, தமது இலக்கியங்களை இழந்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட வங்காளதேசம் உட்பட 250 மில்லியன் மக்கள் வங்க மொழி பேசுகிற மக்கள் இருக்கிறார்கள், மேற்கு வங்கம் உட்பட. அப்படி 250 மில்லியன் பேசுகின்ற அந்த மக்கள் இருந்தும் இந்தியாவிலே வங்கதேசத்தில் அந்த மொழியினுடைய தன்மை, அந்த மொழியினுடைய உரையாடல், அந்த மொழியினுடைய பழக்க வழக்கங்கள் குறைந்து வருவதாக அங்குள்ள எழுத்தாளர்கள், முற்போக்காளர்கள் அந்த மக்களையும் இளைஞர்களையும் எச்சரித்திருக்கிறார்கள். இதே போன்றுதான் நாங்கள் இப்படி வடகிழக்கிலே இருக்கின்ற மக்கள் இந்த இலங்கை என்ற தேசியம் அது ஒரு உண்மையான தேசியமா? அது அங்கு இருக்கின்ற சிறுபான்மையின மக்களையும் உள்வாங்கப்பட்டு அந்த இனங்களுடைய தனித்துவங்களையும் அது பாதுகாத்து ஒரு இலங்கை தேசியமாக அது வளர்த்தெடுக்கப்படுமா என்பது குறித்த கவலைதான் என்று எங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கு வடிவாக தெரியும், கடந்த காலங்களில் மகாபலி ப்ரொஜெக்ட், வனவிலாகா, தொல்பொருள் திணைக்களகம், வனவாசிகள் திணைக்களகம், இப்படி பல திணைக்களங்களூடாக எமது காணிகள், எமது பிரதேசங்கள் கையகப்படுத்தப்பட்டன. எமது மக்கள் வாழுகின்ற வடகிழக்கு மாகாணங்களிலே பெரும்பான்மையினர் குடியேற்றப்பட்டு எமது செறிவுகள் தகர்க்கப்பட்டன. ஜனநாயகம் என்கின்ற அரசியல் தேர்தல் காலங்களில் வருகின்ற பொழுது அவை பெருமளவில் எமது இனச்செறிவையும் எமது எதிர்காலத்தின் இருப்பையும் பாதிக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதை காட்டிலும் ஒரு தாய்மொழியின் அவசியம் குறித்து மண்டேலா அவர்கள் கூறிய ஒரு வாக்கியம் பிரதானமாக உலகம் முழுக்க மெச்சப்பட்டது. அது என்று சொன்னால், if a man speak in a language is go to head. ஒரு மனிதன் தனக்கு புரிந்த மொழியிலே பேசுகின்ற பொழுது அவனுடைய மூளைக்கு அது சென்றடைகிறது. If a man speak in his own language that goes to his heart என்று சொன்னார். அவன் தன்னுடைய சொந்த மொழியிலே பேசுகின்ற பொழுது அது அவனுடைய இதயத்தை சென்றடைகிறது என்று சொன்னார். கனடாவிலே இருக்கின்ற ஸ்கார்பரோ, டொரண்டோ இருக்கின்ற பாடசாலைகளில் தாய்மொழியை கற்கலாம் என்கின்ற அந்த ஒரு நடைமுறையை கொண்டு வந்தார்கள். அந்த நடைமுறையை கொண்டு வருகின்ற பொழுது அங்கே ஒரு மேகசின், ஒரு துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டது சிறுவர்களிடம், கொண்டே பெற்றோரிடம் கொடுங்கள் என்று. என் வீட்டுக்கும் அப்படி எனது பிள்ளைகள் கொண்டு வந்தார்கள். அதை பார்த்த பொழுது நீங்கள் தாய்மொழியை கற்க வேண்டும் என்று மட்டும் சொல்லாமல் அந்த தாய்மொழியின் முக்கியத்துவம் ஏன் தேவை என்பதற்காக மண்டேலாவின் வாக்கியத்தை அந்த பிரசுரத்திலே ஆங்கிலத்திலும் தமிழிலும் பிரசுரித்தார்கள். அப்ப பல மொழிகள் பல்வேறு இனங்கள் வாழ்கின்ற அந்த நாட்டிலே கூட உங்களுடைய மொழிகளை, உங்களுடைய தாய்மொழிகளையும் உங்களுடைய இருப்புகளையும் உங்கள் கலாச்சாரங்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். நாகரிகம் என்பதும் உலக பண்பு என்பதும் வேறுபட்ட கலாச்சாரங்களை ஒவ்வொருவருக்கு ஒவ்வொருவர் கண்டு மகிழ்வதும் அவர்களுடைய வேறுபட்ட உணவுகளை உண்டு மகிழ்வதுதான் இந்த நாகரிக பண்புகளும் உலக வளர்ச்சிகளின் மகத்துவமாகும். அது வளர்ச்சி பெற்ற நாடுகளிலே நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இலங்கையிலே அந்த தமிழ் மொழியினுடைய அந்த முக்கியத்துவம் ஏன் அது போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் இதை தமிழ் மக்கள் மத்தியிலே எங்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அக்கறை இருக்கின்றது. அண்மையில் யாழ் பல்கலைக்கழகத்தில் தான் பணிபுரிவதாக சொல்லி ஒரு ஒலி நாடா ஒன்று சமூக ஊடகங்களில் சோசியல் மீடியாவில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவர் தமிழ் தலைவர்களை கண்டித்திருந்தார். தமிழ் தலைவர்கள் என்று யார் தலைவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னார். அதில் ஓரளவுக்கு உண்மை இருக்கிறது. ஆனால் அவர் பின்பு சொன்ன விடயங்கள் தான் சற்று கவலை உறச் செய்தது. என்னவென்றால், எங்களுக்கு மாகாண சபையும் வேண்டாம், பிரதேச சபையும் வேண்டாம், சமஷ்டியும் வேண்டாம், 13வது சட்டமும் வேண்டாம், எங்களை இப்படியே வாழ விட்டுடுங்கள், நாங்கள் வேலைக்கு சென்று வந்து பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்பி படித்தால் இதுவே எங்களுக்கு போதுமானது என்று கூறுகிறது. மிகவும் ஒரு என்னவென்றால், எப்படி ஒரு அடிமைகளாக எப்படி நாம் வாழ்ந்துவிட்டு போகலாம்? ஒரு தமது மொழியினுடைய மகத்துவம், தன்னுடைய இனத்தினுடைய மகத்துவம், தன்னுடைய அடையாளம் தெரியாமல் எப்படி ஒரு இனம் வாழ்ந்து அழிந்து போகலாம் என்பதற்கு அந்த மகன், அதுவும் ஒரு படித்தவர், யாழ் பல்கலைக்கழகத்தில் தான் யோகா பயிற்சியில் பணிபுரிவதாக கூறியிருந்தார். இங்கே ஒரு பல மிகவும் எமது இனத்தை துடைத்தெடுத்து இல்லாதொழிக்கப்படுகின்றக்கான அந்த உரையாடல்களும் அந்த சிந்தனைகளும் ஏற்பட்டு கொண்டு வருகிறது. இந்த சிந்தனை சிதறல்கள் எமது சமூகத்திலே ஏற்பட்டதற்கு காரணம் எமது தற்போதைய தலைவர்கள், கட்சிகளின் தலைவர்கள் என்பதில் எதுவித மாறுபட்ட கருத்தும் இருக்க முடியாது. ஏனென்றால் அது உமாமேஸ்வரனா இருக்கலாம், பிரபாகரனா இருக்கலாம், பத்மநாபா, ஸ்ரீ சபாட்னம் போன்றவர்கள் மீது விமர்சனங்கள் இருக்கிறது. ஆனால் அவர்கள் இருக்கின்ற வரையிலும் ஒரு பெருமளவு மக்களை தங்களின் பின்னால் அணிவகுக்கக்கூடிய தகமையில் இருந்தார்கள். இளைஞர்கள் உயிரை விடு என்று சொன்னால் அவர் சென்று தமது உயிரை விடுவதற்காக, இனத்திற்காக, தமது அடுத்த சந்ததிக்காக தமது உயிர்களை தியாகம் செய்ய தயாராக இருந்தார்கள். இன்றைக்கு இருக்கின்ற தலைவர்கள் ஜனநாயக அரசியல் முறையில் சாதாரண ஒரு சமூக வளர்ச்சிகளுக்கு கூட அந்த இளைஞர்களை ஒழுங்குபடுத்தி அந்த இளைஞர்களுடைய உளவியல் தளத்தில் ஒரு போராடுகிற ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட் என்று சொல்லக்கூடிய ஒரு போராடுகின்ற குணாதிசயம். நான் போராடுவது ஆயுத போராட்டத்தை சொல்லவில்லை, ஜனநாயக போராட்டத்திலே உங்கள் உரிமைகளுக்காக போராடுகிற அளவிற்கு அந்த அவர்களுடைய உளவியல் தளத்தில் ஒரு உரிமை போராட்டத்திற்கான ஒரு சிந்தனைகளை இவர்கள் வளர்த்தெடுக்கவில்லை. படித்தவர்கள் இருந்து எல்லோர் மட்டத்திலுமே ஒரு சிந்தனை சிதறல்கள் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கான பாரிய பொறுப்பை தற்போதைய தலைவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதில் எதுவித மாறுபட்ட கருத்தும் இருக்க முடியாது. ஆனால் அதற்காக இந்த இனம் இப்படியே அழிந்து போய்விடுவதா என்பதுதான் இந்த முக்கியம். கவிஞர் வைரமுத்து அவர்கள் கூறியது போன்று உலக வளர்ச்சிகளுக்கேக தமிழை உயர்த்தி செல்ல வேண்டும் என்று கூறுவார். ஒவ்வொரு இனங்களும் என்று பார்த்தால் தெரியும், ஒரு பெரும்பான்மையாக இருக்கின்ற ஒரு அரசு, அதிகாரங்களை தன்னிடத்திலே வைத்திருக்கக்கூடிய ஒரு அரசு தேசியம் பற்றி கூறுவதில் அதில் பெரிய ஒரு ஆச்சரியம் ஒன்றும் இருக்க முடியாது. அவர்களுடைய இனத்தின் இருப்புக்கு ஆபத்து வரும் என்றும் கூற முடியாது. ஏனென்றால் அதிகாரம் அவர்கள் கையிலே இருக்கிறது, நீதிமன்றம் இருக்கிறது, பாதுகாப்புத்துறை இருக்கிறது, அரசு இயந்திரம் என்று ஒன்று இருக்கின்றது. ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த அரசு இயந்திரம் என்பது அது தலைமை எப்படி இருந்தாலும் அந்த அரசு இயந்திரம் என்பது அது இயங்கிக் கொண்டே இருக்கும். இன்று ஆசிரியர் அரசு பணியாளர்களுடைய எண்ணிக்கை குறைக்க வேண்டும் என்கின்ற எல்லாம் அதை பற்றி பேச்சாளர் கொண்டு வருகின்றது. ஆனால் தேவைக்கு அதிகமாக இராணுவம் இருக்கிறது, அதை ஏன் குறைக்க வேண்டும் என்கின்ற அந்த உரையாடல் இன்றைய அரசின் மத்தியிலே இல்லை. மற்றொரு விடயம் நீங்கள் பார்க்க வேண்டும். தேர்தலுக்கு முன்பாக பிரதமராக இருக்கின்ற ஹரணியிலிருந்து இந்த அகாடமிக்ஸ் கல்வியாளர்களுடைய அவர்களுடைய உரையாடல்களும் அவர்களுடைய பேச்சும் தான் மேலோங்கி இருந்தது. தற்பொழுது ஆட்சி அமைக்கப்பட்டதன் பிற்பாடு விஜித ஹேரத், டெல்வின் சில்வா போன்ற கடும் போக்காளர்களுடைய அவர்களுடைய கைதான் ஓங்கி இருப்பது போன்ற ஒரு தோற்றம் இருக்கிறது. அதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதையெல்லாம் தமிழ் மக்கள் அவதானிக்க வேண்டும். இதனால் தான் நாங்கள் சொல்லுகிறோம் என்னவென்றால், இலங்கை என்கின்ற தேசியம் பல இனங்கள் பல்லினங்கள் தேர்ந்து வாழக்கூடிய தேசமாக இரண்டு பிரதான மொழி பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள், பல்வேறுபட்ட மதங்கள் இருக்கின்றது. இது ஒரு பல்லின கலாச்சாரம் கொண்ட ஒரு நாடு. இதற்கு அந்த தேசிய இனங்களுக்கான உரித்தோடு, அவர்களுக்கான பாதுகாப்போடு, அவர்களுடைய இருப்புக்களை பாதுகாப்பதற்கான சட்டங்களோடு, நிகதிகளோடு இந்த பேச்சுக்கள் கல்வியாளர்கள் மத்தியிலே, சிங்கள மக்கள் மத்தியிலே இதை அறிவுறுத்தப்பட வேண்டிய தேவை அனுர அரசுக்கு இருக்கிறது. அதற்கு மாறாக நாங்கள் இந்த நாட்டிலே எல்லோரும் சமமாக மதிக்கப்படுவார்கள் என்று கூறி ஒரு தேசிய இனத்திற்கான அடையாளத்தை, அந்த தேசிய இனத்திற்கான அங்கீகாரத்தை பேச மறுப்பது, புறம் தள்ளுவது என்பது ஒரு சந்தேகத்திற்கான விடயத்தை உங்களுக்கு தருகிறது. கடந்த காலங்களில் நாங்கள் ஒன்றை ஒன்றை மறந்துவிடக்கூடாது. பல எழுத்தாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இதே JVP உடைய இன்றிருக்கின்ற அனுரா அன்று இருந்தார். இவர்கள்தான் வடகிழக்கு மாகாணங்களை பிரிப்பதற்கு வழக்கு போட்டு அதனை வடகிழக்கு மாகாணங்களை, பிரிந்திருந்த மாகாணங்களை இல்லாது செய்தார்கள். அதற்கு அதை திருப்பி இணைப்பதற்கான வழக்குகளை போட்டு அதை நீதிமன்றம் செல்வதற்கான ஒரு சிந்தனைகளோ அல்லது அதற்கான ஒரு செயற்பாடுகளோ எமது அரசியல் தலைவர்கள் செய்யவில்லை என்று பிரபல வக்கீல்கள் என்று தமிழ் மக்கள் மத்தியில் கூறுவர்கள் கூட அதை பற்றி சிந்தித்தது கிடையாது. அதெல்லாம் ஒரு கவலைப்பட வேண்டிய துப்பாக்கி ஒரு துன்பகரமான நிகழ்வுகளாகும். அது குறித்து எமது அரசியல் தலைவர்களோ எமது சட்ட நிபுணர்களோ அது குறித்து இவ்வளவு காலம் பேசாமல் இருப்பது. இந்த அரசு இவர்கள் தான் இதை செய்தார்கள். மற்றது இன்னொன்று நீங்கள் குறிப்பிட வேண்டும், தேர்தலுக்கு முன்பாக ஓய்வு பெற்ற இராணுவத்தை கொண்டு ஒரு அமைப்பை உருவாக்கினார் அனுரா அவர்கள். ஓய்வு பெற்ற இராணுவத்தை கூட்டிய அமைப்பு ஒரு ஜனநாயக அரசிற்கு, தேர்தல் முறையிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசிற்கு ஓய்வு பெற்ற இராணுவத்தினரை கொண்டு ஒரு அமைப்பு ஏன் தேவை? ஒரு ஜனநாயக நாட்டில் அது தேவையா? இவைகளெல்லாம் மக்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். மற்றும் இலங்கை என்கின்ற ஒரு தேசம், இந்த இலங்கையிலே கடந்த 70 ஆண்டு காலமாக இருக்கின்ற ஒரு இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வை காணாது அடுத்த கட்டத்துக்கு நகர முடியாது என்பதை சிங்கள மக்களுக்கும் அவர்கள் அறிவுறுத்த வேண்டும். ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அனைவருக்கும் நினைவிருக்கும் என்று நினைக்கின்றேன். விடுதலை புலிகளுக்கும் போர் நடைபெற்ற காலத்தில் விடுதலை புலிகளுக்கும் சந்திரிகா பண்டாரநாயக்கா அவருடைய அரசுக்கும் இடையிலே பேச்சுக்கள் இடம்பெற்ற பொழுது அவர் சந்திரிகா தேர்தலுக்கு முன்பாக மக்கள் மத்தியில் போய் சொன்னார், இந்த யுத்தம் நடைபெறுவது இரு இனங்களுக்குத்தான், இரு பகுதியிலுமே மக்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள், இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டிய தேவை இருக்கிறதுன்னு சொல்லி தேர்தலிலே 72 வீதமான வாக்குகளை சந்திரிகா பெற்றிருந்தார். ஆகையினாலே சிங்கள மக்கள் மத்தியில் இதை பேச முடியாது, சிங்கள மக்கள் இதை விரும்ப மாட்டார்கள், அவர்கள் அதிகாரத்திற்குத்தான் விரும்புவார்கள் என்று சொல்வது எல்லாம் அரசியல்வாதிகள் தங்களுடைய அதிகார பலத்திற்காகவும் அதிகாரங்களை தங்களுடைய வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சிங்கள மக்களை உசுப்பேத்தி வைத்திருக்கிறார்களே தவிர சிங்கள மக்கள் மத்தியில் சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க அவர்கள் சென்று இந்த நாட்டிலே பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று கூறி 72 வீதமான வாக்குகளை ஜனாதிபதி தேர்தலிலே பெற்றுக் கொண்டிருந்தார். அனுரா பெற்றது 42 வீதமான வாக்குகள். ஆனால் பார்லிமன்றத்தில் அவர் அதிக பெரும்பான்மையை பெற்றிருக்கிறார் என்பதும் மறுப்பதற்கு இல்லை. ஆகவே இன்று சிங்கள மக்களை பொறுத்தவரையிலே, இளம் சமுதாயத்தை பொறுத்தவரையிலே, நடுத்தர மக்களை பொறுத்தவரையிலே, கல்வியாளர்களை பொறுத்தவரையில் இந்த நாட்டிலே எல்லோரும் சமமாக வாழ வேண்டும் என்ற உணர்வு எல்லோருக்கும் இருக்கிறது. ஆகவே இந்த இலங்கை தேசியம் எல்லோரும் சமமாக மதிக்கப்படுவார்கள் என்கின்ற அந்த அழகிய சொல்லாடல்களுக்குள் தமிழ் மக்கள், இளைஞன் சமுதாயம் போய் அதற்குள் அமங்கிவிடக்கூடாது. நீங்கள் விழிப்போடு செயல்பட வேண்டும். உங்களுக்கு ஒரு கடமை இருக்கிறது. இன்று நாங்கள் அனுபவித்து வருகின்ற அனைத்து கண்டுபிடிப்புகளும் அனைத்து நவீன கருவிகளும் எவரோ ஒருவர்கள், நமது முன்னோர்கள் எங்களுக்கு பல கஷ்டங்களிலும் பல நேர தியாகங்களிலும் பல கடினமான வேலைகளின் மத்தியில் தான் இந்த கண்டுபிடிப்புகளை பெற்றார்கள். நாம் நமது அடுத்த சமுதாயத்திற்கு, அடுத்த உலகத்திற்கு, நாங்கள் அடுத்த சந்ததிக்கு எதை விட்டு செல்லப் போகின்றோம்? நாம் இப்படியே உண்டதை கிடப்பதை உண்டு ஒரு கூரைக்குள் வாழ்ந்துவிட்டு செல்வதா, அல்லது எமது அடுத்த சமுதாயத்தை இந்த உலக வளர்ச்சிகளுக்கு ஏற்ப எமது அடுத்த சந்ததியை இலங்கை என்ற தேசத்திற்குள் வாழக்கூடியதாக செழிப்போடு சிறப்போடு தமது இருப்புக்களை பாதுகாத்து வாழ்வதற்கான வழிவகைகளை செய்ய போகிறோமா என்கின்ற தேவை இன்று இளம் சமுதாயத்துக்கு இருக்கிறது. ஆகவே இளம் சமுதாயம் விழித்தெழுங்கள். கல்வியாளர்களே, வடகிழக்கு பகுதியில் இருக்கின்ற அரசு ஊழியர்களே, நீங்கள் உங்கள் தமிழ் தலைவர்கள் மீது இருந்த வெறுப்பினாலே நீங்கள் இலங்கையில் கடந்த தேர்தலிலே உங்கள் முடிவுகளை மாற்றி காட்டியிருக்கிறீர்கள். உங்களுடைய சிந்தனைகளிலே நீங்கள் சரியாக செயற்பட்டீர்களா என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டி இருக்கும். என்னவென்றால், தலைமைகள் மக்கள் மத்தியிலே ஒரு புதிய சிந்தனைகளை, ஒரு சமூகத்தை ஒருநிலைப்படுத்துவதில், ஒரு சமூகத்தை தன் இனம் சார்ந்த சிந்தனைகளுக்குள் உட்படுத்துவதற்கேற்ற தலைவர்கள் எமது மத்தியிலே இல்லை என்பதற்காக நாம் ஒரு சரணாகதி போக்கிலே எமது இனத்தை இல்லாதொழிக்கின்ற ஒரு செயற்பாட்டுக்குள் நாங்கள் மறைந்து போய்விடக்கூடாது, அதற்குள் புதைந்து போய்விடக்கூடாது என்பதில் நீங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். ஒரு விடயத்தை நீங்கள் பாருங்கள், இதுதான் அரசியல் தகமை என்கின்ற சொல்லுகின்றை பார்க்க வேண்டும். அம்பேத்கர் அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, சாதி ரீதியாக அடக்கப்பட்ட மக்களுக்காக போராட புறப்பட்டவர். அவர் முதல் தடவையாக ஒரு இடத்திலே இருக்கின்ற சமூகத்திலே இருக்கிற மக்கள் அவர்கள் பல மைல்கள் சென்று குடிநீர் எடுப்பதற்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்கள் இந்த உயர்ந்த சாதியிலோடு இருக்கின்ற குளங்களுக்குள்ளோ அந்த நீர் தடாகங்களிலோ அந்த நீர் வளங்களை பாவிக்க முடியாது என்பதற்காக. ஆகவே இந்த மக்களை போராடுவதற்காக அவர் ஒரு சில இளைஞர்களையும் தனது நண்பர்களையும் கூட்டிக் கொண்டு இந்த மக்களுக்கான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். கூட்டத்துக்கான நேரம் அறிவிக்கப்பட்டு வந்த பொழுது மிக சிறிய மக்கள், மிக குறைவிலான மக்கள் தான் அங்கே வந்திருந்தார்கள். அம்பேத்கருடைய நண்பர்கள் சொன்னார்கள், இந்த மக்களுக்காகவா நாங்கள் போராட புறப்பட்டோம், நாங்கள் எமது வேலைகளை விட்டு விட்டு செல்வோம் என்று. அப்பொழுது அம்பேத்கர் சொன்ன ஒரு வசனம் தான், அறியாமையில் வீழ்ந்து கிடக்கும் இந்த மக்களை நீயும் நானும் காப்பாற்றாவிட்டால் வேறு யார் காப்பாற்றுவது என்பது. அதே அம்பேத்கர் தான் இந்து மதத்தினாலே, சாதி ஒடுக்குமுறையினாலே இந்து மதத்தின் கீழ் புறக்கணிக்கப்படுகிறார் என்பதற்காக 8 லட்சம் மக்களோடு பௌத்த மதத்தை 8 லட்சம் மக்களை அவர்களை கன்வின்ஸ் பண்ணி அவர்கள் 8 லட்சம் மக்களை தன் பின்னாலேயே அணிவகுத்து செல்லக்கூடிய ஆளுமை படைத்தவராக அம்பேத்கர் இருந்தார். இந்தியாவிலே பல மொழி பேசுகின்ற மக்கள், பல சாதிகள் கொண்ட மக்கள் என்கின்ற அனைத்து மக்களையும் இந்திய தேசிய விடுதலை போராட்டத்தில் அணிவகுத்து செல்லக்கூடிய தகமையும் ஆளுமையும் மகாத்மா காந்திக்கு இருந்தது. அப்படி ஒரு தலைமையை தேடுங்கள். தலைமைகள் மக்களிடத்திலிருந்து நிச்சயம் வருவார்கள். மண்டேலாவும் மாவோவும் லெனினும் ஃபிடல் காஸ்ட்ரோ, சேகுவரா போன்றவர்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தார்கள்? அவர் எப்படி உருவாக்கப்பட்டார்கள்? அவர்களுடைய சிந்தனைகள் எப்படி இருந்தது? ஆகவே இளம் சமுதாயமே, கல்வியாளர்களே, அரச வடக்கு பகுதியில் இருக்கின்ற அரச உத்தியோகர்களே, தமிழ் மொழி என்பதும் எமது இருப்பு என்பதும் எமது கலை கலாச்சாரம் என்பதும் எமது பிரதேசங்கள் என்பதும் எமது அடுத்த சந்ததி என்பதும் அவர்களை காப்பாற்றுவது என்பதும் உங்கள் கரங்களிலே இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.